ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழில் 9வது 9th question தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கேட்டிருந்தோம், அதுக்கான ஆன்சரை கொடுத்துட்டு இந்த வீடியோக்கான வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, நம்ம 10th book தான் வந்து நம்ம லைன் பை லைனாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுக்கான பிளேலிஸ்ட்டும் தனியாகவே போடப்பட்டிருக்கு. ஸோ யாருன்னா புதுசாக அந்த வீடியோக்கு வரீங்க அப்படின்னா இதனோட பிளேலிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்துக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வருங்க டிஆர்பி தமிழ் டெஸ்ட்னு சொல்லிட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணி பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா வீடியோ நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ தமிழில் நம்ம ரெண்டாவது யூனிட் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். ஓகே, சாரி கேஸ், அந்த கொஸ்டின் கட் பண்ணிட்டுக்கிறேன். ஆனால் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வலிமிகின் வலி இல்லை, வலிமிகின் வலி இல்லை என்பது யாருடைய கூற்று அப்படின்னு பார்த்துருந்தோம். அது வந்து ஐயூர் மூடவனார். ஓகேங்களா? சாரி, அதை நான் டைப் பண்ணிட்டு பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணுறப்ப கட் ஆகிட்டு இருக்குதுங்க. ஐயூர் மூடவனார் அப்படின்னு தான் வந்து வந்திருக்கணும் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஐயூர் மூடவனார் அப்படின்றதான் வந்து அதுக்கான ஆன்சருங்க. ஓகே, இப்போ நீக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என புறநானூற்றில் பாடியவர் யார்? கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என புறநானூரில் பாடியவர் யார்? ஸோ அப்போ காற்றோட அந்த வேகம் அந்த அளவு இருக்குது, மணலையே வாரின்னு வந்து சேர்க்குதுன்னா காற்றோட வேகம் அந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு கூறியவர் யார்? சூப்பர், இதுக்கான ஆன்சர் யாருங்க? மதுரை இள நாகனார். என்னதுங்க? மதுரை இள நாகனார். இது புறநானூற்றுல 55வது பாடல்ல வரக்கூடியதுங்க. ஓகேங்களா? மதுரை இள நாகனார் தான் அதை சொல்லியிருப்பாரு. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு சொன்னவர் வந்து மதுரை இள நாகனார். அப்ப பாருங்க, வலிமிகின் வலி இல்லைன்னு சொன்னவர் ஐயூர் மூடவனார், அதுவும் புறநானூறு தான். கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறதுன்னு சொன்னவர் மதுரை இள நாகனார், இதுவும் புறநானூறு தான். அடுத்த கொஸ்டின், உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது? உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது? இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 5வது இடம் பெற்றுள்ளது. சி தாங்க இதுக்கான ஆன்சர். உலக காற்றாலை மின் உற்பத்தியில இந்தியா வந்து 5வது இடத்துல வந்து இருக்கு. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் எத்தனையாவது இடம் வகிக்கிறது? பாருங்க, இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது, சாரி 5வது இடத்துல இருக்குதுன்னு பார்த்தோம். இந்திய அளவுல பாக்குறப்போ மாநிலங்களை ஒப்பிடுறப்போ தமிழகம் எத்தனையாவது இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழகம் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தமிழகம் வந்து முதலிடத்துல வந்து வகிக்குது காற்றாலை மின் உற்பத்தியில. மனிதனால் நீரின்றி எத்தனை நாள் உயிர் வாழ முடியும்? ஸோ மனிதனால நீரின்றி எத்தனை நாட்கள் வந்து உயிர் வாழ முடியும்?
சூப்பர். இதுக்கான ஆன்சர் பாருங்க, மனிதனால ஒரு நீரின்றி 5 நாட்கள் வரை உயிர் வாழ முடியும். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். நீர் இல்லாம 5 நாள் உயிர் வாழ முடியும். சாப்பாடு இல்லாம 5 வாரங்கள். ஓகேங்களா? சாப்பாடு இல்லாம 5 வாரங்கள். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு மாதம் சாப்பாடு இல்லாம நம்மளால வந்து உயிர் வாழ முடியும். ஆனா தண்ணி இல்லாம 5 நாட்கள் உயிர் வாழ முடியாது. ஆனா ஆக்சிஜன் இல்லாம ஒரு நிமிஷம் கூட உயிர் வாழ முடியாது. ஓகேங்களா? குளிர்சாதன பெட்டியில் வெளியிடப்படும் நச்சுக்காற்று எது? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க, ரொம்ப முக்கியமான கேள்வி. குளிர்சாதன பெட்டியில் வெளியிடப்படக்கூடிய நச்சு வாயு எது? சூப்பர். எதுங்க? சிஎஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்க, குளோரோஃப்ளோரோ கார்பன். ஏன்னா ஆப்ஷன்ல இப்படி கூட வச்சிருவாங்க, சிஎஃப்சி அப்படின்னு கூட ஆப்ஷன் வச்சிருவாங்க. குளோரோஃப்ளோரோ கார்பன் அப்படின்றதா வந்து இதனோட முழு பெயர். இதான் வந்து குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியிடக்கூடிய ஒரு நச்சு வாயு. அமிலமழை பெய்ய காரணமான வாயுக்கள் யாவை? ஸோ அமிலமழை பெய்வதற்கான அந்த காரணமாக இருக்கக்கூடிய வாயுக்கள் யாவை? ரொம்ப ஒரு முக்கியமான கேள்விங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடா நிறைய எக்ஸாம்ல கேட்டுட்டே இருப்பாங்க. அமிலமழை பெய்வதற்கு காரணமான வாயுக்கள் யாவை? சூப்பர். நைட்ரஜன் டை ஆக்சைடு, கந்தக டை ஆக்சைடு. சூப்பர். கந்தக டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு. கந்தகம் அப்படி இல்லைன்னா சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சல்ஃபர் அப்படின்றத இன்னொரு பேர் கந்தகம் கொடுத்துருப்பாங்க. அப்போ சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு இதுதான் வந்து இதான் அமிலமழை பெய்வதற்கான காரணங்கள். ஸோ தொழிற்சாலையிலிருந்து வெளிவரக்கூடிய, அப்புறம் நம்ம வாகனங்கள் பயன்படுத்துறதுல அந்த வாகனங்களிலிருந்து வெளிவரக்கூடிய இந்த ஆக்சைடுகள் தான் இந்த சல்ஃபர் டை ஆக்சைடு, நைட்ரஜன் dioxide. இது வளிமண்டலத்துல போய் கலந்து அங்க வரக்கூடிய மழை நீராக கூட கலக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதனோட பிஹெச் லெவலை குறைச்சி அதனால மாத்திரும், அமில மழையா வந்து மாத்திரும். அப்ப அமில மழை பெய்யறதுக்கான காரணங்கள் தான் வந்து சாரி காரணமான வாயுக்கள் வந்து சல்ஃபர் அல்லது கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு. இது ரொம்ப முக்கியங்க. உலக காற்று நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. உலக காற்று நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. கண்டிப்பா நம்மளுக்கு டேஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் இருக்குங்க. அது ஜிகேல வரலாம் அல்லது தமிழ்ல கூட வரலாம். எனக்கு தெரிஞ்சு ஜிகேல கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உலக காற்று நாள் என்று அனுசரிக்கப்படுகிறது. சூப்பர். உலக காற்று நாள் என்னைக்கு அனுசரிக்கப்படுது? ஜூன் 15. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஜூன் 15. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஜூன் 15 தான் உலக காற்று நாளாக என்ன பண்ணப்படுதுங்க? அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஜூன் 15. அப்படியே நீங்க என்ன பண்ணுங்க, மற்றது அப்படியே லைட்டா தெரிஞ்சுக்கலாம் பாருங்க. ஜூன் 19. ஸோ ஜூன் 19 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சாரிங்க, ஜூன் 29 வந்து தேசிய புள்ளியியல் தினம். தேசிய புள்ளியியல் தினம். ஜூன் 12. ஸோ ஜூன் 12 ரொம்ப முக்கியம். குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம். குழந்தை தொழிலாளர் எதிர்ப்பு தினம். ஜூன் 21 எல்லாருக்குமே தெரியும். இது வந்து சர்வதேச யோகா தினம். சர்வதேச யோகா தினம். ஓகேங்களா? இதெல்லாம் அப்படியே எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கங்க. ஆனால் உலக காற்று தினம் வந்து ஜூன் 5.
அடுத்த கேள்வி, ஒரு மூலக்கூறு குளோரோஃப்ளோரோ கார்பனானது எத்தனை மூலக்கூறு ஓசோனை சிதைக்கிறது? ஒரு மூலக்கூறு குளோரோஃப்ளோரோ கார்பன் வந்து வெளியே வருது அப்படின்னா அது எத்தனை மூலக்கூறு ஓசோனை வந்து அழிச்சிடுது? சூப்பர். எவ்வளோங்க? 1,00,000. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஒரே ஒரு குளோரோஃப்ளோர், ஒரே ஒரு சிஎஃப்சி வெளியே வந்துச்சு அப்படின்னா அது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை வந்து அழிக்குதுங்க. அப்ப எந்த அளவுக்கு பாதிப்பு அது ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும் பாருங்க. அடுத்து, எந்த நாட்டு மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை, திருப்பாவை போன்ற பாடல்கள் தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்? ஸோ எந்த நாட்டோட முடிசூட்டு விழா, மன்னரோட முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவையும் திருப்பாவையும் வந்து பாடப்படுது? இதுக்கான ஆன்சர் எதுங்க? தாய்லாந்து. தாய்லாந்து நாட்டு மன்னரோட முடிசூட்டு விழாவில் தான் வந்து திருவெம்பாவையும் திருப்பாவையும் பாடப்படுகிறது. அடுத்து, ஒன்றே குலம் எனும் நூல் யாருடையது? ஒன்றே குலம் எனும் நூல் யாருடையது? சூப்பர். யாருங்க? தனிநாயகம் அடிகள். தனிநாயகம் அடிகளுடைய தான் ஒன்றே குலம். ஒன்றே குலம் அப்படின்ற நூல் யாருடையதுன்னா தனிநாயகம் அடிகளுடைய தாங்க. ஓகேங்களா? இந்த நூல்ல தான் எதை குறிப்பிட்டிருப்பாரு? இந்த தாய்லாந்து மன்னரோட முடிசூட்டு விழாவில் வந்து திருவெம்பாவையும் திருப்பாவையும் பாடப்படுதுன்னு குறிப்பிட்டிருப்பாரு ஒன்றே குலம் அப்படின்ற நூல்ல. அந்த நூல் தான் யாருடையதுன்னா தனிநாயகம் அடிகளுடையது. ஓகே. ஸோ இந்த 10 கேள்வி, இன்னைக்கான 10 கேள்வி ஒரு ரிவிஷன் கொடுத்துறேன் பாருங்க வேகமா. கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறதுன்னு சொன்னவர் மதுரை இளநாகனார். உலக காற்றாற்றலை மின் உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடம் பெற்றுள்ளது அப்படின்னா 5வது இடம். இந்தியாவில தமிழகம் முதலிடம். மனிதனால் நீரின்றி எத்தனை நாள் உயிர் வாழ முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 5 நாட்கள் வந்து உயிர் வாழ முடியும். உணவு இல்லாம 5 வாரங்கள் இருக்க முடியும். குளிர்சாதன பெட்டியில் வெளியிடும் நச்சு காற்று வந்து பார்த்தீங்கன்னா குளோரோஃப்ளோரோ கார்பன். அமிலமழைக்கு காரணமான வாயுக்கள் கந்தக டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு. உலக காற்று நாள் ஜூன் 15. ஒரு மூலக்கூறு குளோரோஃப்ளோரோ கார்பன் 1,00,000 ஓசோன் மூலக்கூறுகளை வந்து அழிக்கிறது. எந்த நாட்டு மன்னரோட முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவையும் திருப்பாவையும் பாடப்படுது அப்படின்னா தாய்லாந்து மன்னரோட முடிசூட்டு விழாவில். ஒன்றே குலம் எனும் நூல் யாருடையது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தனிநாயகம் அடிகளுடைய தாங்க. ஓகே, யாருடையது? தனிநாயகம் அடிகளுடைய தான். அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்க. தாஜ்மஹாலின் பளிங்கு கற்கள் மஞ்சள் நிறமாக மாற காரணம். ஸோ தாஜ்மஹாலோட பளிங்கு கற்கள் வந்து மஞ்சள் நிறமா மாறத்துக்கான காரணமான வாயுக்கள் எது எது அப்படின்றதான் 4 ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கோம் பாருங்க. ஸோ பொறுமையா பாருங்க. ABCD என்னென்ன வாசனா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்கும். அதில் பார்த்துட்டு எது சரியான ஆன்சர் வரும் அப்படின்றத வந்து போடுங்க. மேக்சிமம் இந்த ஏபிசின்னு போடாதீங்க, ஆன்சரை டைப் பண்ணுங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா போன வீடியோ போன கொஸ்டின் போன வீடியோக்கான கொஸ்டின் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா, வலி மிகில் வலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஐயூர் மூடவனார் அப்படின்றதுனா ஐயூர் மூடவனார் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி போடுங்க. ஏபிசின்னு போடாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா எந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றீங்க அப்படின்றது எனக்கு அப்பதான் கிளியரா தெரியும். ஐயூர் மூடவனார் அப்படின்னு நீங்க போடுங்க. ஓகேங்களா? So thank you guys, thank you guys.
கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ தமிழ் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன போல் ஆகஸ்ட்லேருந்து நம்ம 20 கேள்விகளாக தமிழையும் மாற்ற போகிறோம். ஸோ மேக்ஸிமம் சைக்காலஜியும் 20 கேள்விகளாக மாற்றினோம்னா இன்னும் வேகமாக நம்ம வந்து முன்னேற போகிறோம். ஸோ அதுக்குள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அண்ட் லைக் பண்ணுங்க, அண்ட் ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.